கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கேள்வி பதில். இயேசு கிறிஸ்து போட்டோ, சிலுவை போட்டோ, மாதா போட்டோ, தூதர்கள் போட்டோ வீட்டில் வைத்து வழிபடுவது சரியா தவறா? வழிபடாமல் சும்மா வைத்துக் கொள்ளலாமா? யாத்திராகமம் 20 அதிகாரம் 4:23 எனக்கு ஒப்பான சொரூபத்தை உண்டாக்க வேண்டாம் என்று தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கேள்வி, கர்த்தருடைய வருகையில் சிறுபிள்ளைகள் யாவரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? அப்போஸ்தலர் 16:31 அங்கு சொல்லப்படுகிறது. இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் MD Jegan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். ஆவிக்குரிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு இது ஏதுவாயிருக்கும், ஒரு புரிதலை கொடுக்கும்.
ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவுடைய ஃபோட்டோ, அவருடைய சிலுவை, அப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோ, அப்புறம் தூதர்கள் ஃபோட்டோ, இதெல்லாம் வைக்கிறது தப்பா? நம்ம வழிபடுறது தப்பா, இல்லை வழிபடாமல் சும்மா வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. முதலாவது கேள்வி, இதை வழிபாட்டுக்காக வைப்பது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனம் 23வது வசனம், இதெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, எனக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை நீங்கள் உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எதிலையுமே உண்டாக்கக்கூடாது. நமக்கு தெரியும், 10 கட்டளைகள்லையும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வானத்தின் நட்சத்திரங்களாவோ அல்லது சூரியனாவோ சந்திரனாவோ பூமியில் உள்ளதான எந்த ஒரு உயிரினங்களாகவோ அல்லது சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மச்சங்களாகவோ எதுலையுமே கடவுளுக்கு ஈக்குவலாக ஒன்று உண்டாக்கக்கூடாது, நாம் அதை வழிபடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். இன்னைக்கு வேதத்தை வீட்டில் வச்சிருக்கிறவங்க, வாசிக்கிறவங்க இந்த சத்தியங்கள்லாம் தெரிஞ்சாலும் கூட தேவனுக்கு ஈக்குவலாக இந்த மாதிரி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. 10,000 பேர்களில் சிறந்தவர், முற்றிலும் அழகுள்ளவர், அவருடைய கண்கள் புறா கண்களுக்கு ஒப்பாக இருக்கிறது. இப்படி எவ்வளோ படிக்கிறோம் நாம, ஆனால் அவருக்கு ஒப்பாக உருவாக்கி வச்சிருக்கிறோம். அது இந்தியனைஸ்ட் இயேசுவும் இருக்கிறாரு, வெஸ்டர்னைஸ் இயேசுவும் இருக்கிறார். அடுத்து இப்போ இந்த இயேசு கிறிஸ்துவ மாதிரியே உருவாக்கி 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 கடைசியா இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் வந்துட்டாங்க. இப்போ பிதா மாதிரியும் விக்கிரகங்கள் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள் நான் பார்த்துருக்கிறேன், கருப்பு தாடியோடு இருந்த இயேசு வெள்ளத்தாடியோடு இருந்தா பிதான்னு சொல்லி. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அப்புறம் மரியாளை போல, அதற்கு பிறகு சிலுவையை போல விக்கிரகங்களை உண்டாக்கி வைத்து அதை வழிபடுகிறார்கள். வேதத்தின்படி இது எல்லாமே தவறு. அவருக்கு ஒப்பாக எதையும் உண்டாக்கக்கூடாது. இப்போ அதை வழிபடவும் கூடாது. அப்படி வழிபடும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது வேதத்துக்கு புறம்பா போகும்போது தேவனுக்கு பதிலாக அந்த இயேசுநாதருடைய விக்கிரகத்துக்குள்ள இருந்து, நான் சொல்றேன் அது இயேசுநாதர் கிடையாது, அந்த மாதிரி ஒரு செய்யப்பட்ட விக்கிரகத்துக்குள்ள இருந்து பிசாசு கிரியை செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல அது வெளிப்பட்டும் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட விக்கிரகங்கள் உங்க வீட்டில் இருந்தால் தூக்கி வெளியே போட்டுருங்க. அது வேதத்துக்கு புறமானது. இதுலயே ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, நாங்க வழிபடல, ஆனா வச்சிருக்கிறோம். இப்ப சிலுவையை வச்சிருக்கிறோம் வீட்டில், அப்புறம் இயேசு கிறிஸ்துவோடைய போட்டோ வச்சிருக்கிறோம். இதற்கு ஒரு சிலர் சொல்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நாங்க வந்துட்டு பிள்ளைங்க கேட்கறாங்க ஏசப்பா எப்படி இருப்பாருன்னு, இப்ப நாங்க எப்படி காட்டுறது? ரெண்டாவது, நாங்க கிறிஸ்தவங்க, நாங்க கிறிஸ்தவங்கன்றதை எப்படி காட்டுறது? ஒரு சம்பவத்தை சொல்லி சொன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். வேதத்துல இருந்து நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கினார், அதில் பின்பற்றி இஸ்ரவேல் ஜனங்கள் சோரம் போனார்கள் அந்த வசனம் சொல்லுது. கிதியோன் உண்டாக்குனது நல்லதுக்காக, ஒரு புரிதலுக்காக ஏபோத்தை கொண்டு வந்து வைத்தார். கடைசியில அதை விக்கிரகமாக மாத்தி ஜனங்கள் வழிபட்டு கடைசியில் அது என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஜனங்கள் சோரம் போவதற்கு காரணமாக அமைஞ்சிருச்சு. இதே தான் இப்போ நடக்குது. சிலுவையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. காரணம் கேட்டா சொல்றாங்க, சிலுவை பற்றின உபதேசம் நமக்கு தேவபலனாக இருக்கிறது. உண்மை, அது உபதேசம் தான் பலன். வசனம் நமக்கு பலன், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிலுவை பலன் கிடையாது. நமக்கு சினிமாலலாம் அந்த காலத்துல நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்றது மாதிரி பார்த்திருப்பீங்க, பிசாசு துரத்துறதுக்கு ஃபாதர்லாம் சிலுவையை காட்டுற மாதிரி நமக்கு இங்கிலீஷ் படங்கள்ல காட்டுவாங்க. பிசாசு சிலுவையை பார்த்து பயப்படாது, உங்களுக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பார்த்து தான் பயப்படும். இயேசுவின் நாமத்துக்கு தான் அது கீழ்ப்படியும். இப்போ அந்த சிலுவையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. நாளைக்கு அந்த சிலுவை வந்து எங்க இருக்கும்? வீட்டு வாசல்ல நிலைக்காலுக்கு மேல இருக்கும். எதுக்காக வாசல்ல வைக்கிறோம்? எந்த விதமான அசுத்தாவி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு அந்த குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு சிலுவை செஞ்சு வாசல்ல வச்சிருப்பாங்க. இப்போ அந்த பிசாசு சிலுவை பார்த்துட்டு பயப்படுமா, இல்ல உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுநாதரை பார்த்து பயப்படுமா? இன்னைக்கு இதுதான் பிரச்சனையே. நாளடைவில் அது விக்கிரகமாக மாறும். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் இந்த ஜென்ரேஷன்ல அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம், நான் அடுத்த ஜென்ரேஷன்ல அது விக்கிரகமாய் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இதற்கு பின்னால் இருக்கக்கூடியதான நிறைய சரித்திரபூர்வமான கதைகள் இருக்கிறது, சம்பவங்கள் இருக்கு. இதெல்லாம் இப்போ சொல்றதுக்கு நமக்கு கேள்வி வசனத்துல நேரம் இல்லை. ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் நாங்கள் எல்லா செய்திகள்லையுமே சொல்றோம். இயேசுநாதராக இருக்கட்டும், மரியாளாக இருக்கட்டும், அல்லது வந்து சீஷர்களாக இருக்கட்டும், அல்லது தூதர்களாக இருக்கட்டும், யாருமே நமக்கு எந்த விக்கிரகத்திலோ அல்லது சித்திரத்திலோ இல்லை. அதில் அவர்கள் இருக்க போகிறதும் இல்லை. அவர்கள் நம்ம இருதயத்துக்குள்ளே நாமே தேவனுடைய ஆலயம், இங்கே தான் வாசம் பண்றாங்க. சில ஊழியக்காரர்கள் கூட புறஜாதியாரை நாங்கள் சந்திக்க போகிறோம்னு சொல்லி புத்தகங்கள்ல அதெல்லாம் போட்டு ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அது நாளடைவில் என்ன ஆகுது? சில இயேசுவை அறியாதவர்கள் அந்த மாதிரி புத்தகத்தை எடுத்து தொட்டு கும்புறதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் அதை அவர்கள் அறியாமல் தான் செய்கிறாங்க. ஆனால் அவர்களை தேவனாக பார்க்க தொடங்குகிறார்கள். அவர்கள் அப்படி போவதற்கு இவர்கள் காரணமாக அமைந்து விட்டார்கள். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தால் எடுத்து போடுங்கள். இது வீட்டில் வைப்பதில் எந்த பிரயோஜனம் இல்லை, மாறாக ஆபத்தாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம அடுத்த கேள்விக்குள்ள கடந்து போக போறோம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, கர்த்தருடைய வருகையில சிறு பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? எல்லா சிறு பிள்ளைகளும், உலகத்தில் இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளும் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? அவர்களுக்கு ஒன்றும் அறியாதவர்கள் ஆயிற்றே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதை கொஞ்சம் நுணுக்கமா நீங்க கவனிக்கணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல பவுல் சொல்லுகிறதான ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அங்கதான் ரொம்ப முக்கியமான விஷயமே இருக்குது. இப்ப இயேசு கிறிஸ்துவை நாம் என்ன செய்கிறோம்? ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளை பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஞானசானம் கொடுக்கிறது இல்லை. ஞானசானம், குழந்தை ஞானசானம் வேதாகமத்தில் இல்லை. அதை நாம் ஏற்றுக்கொள்கிறதும் இல்லை. நாம எதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம்? பிரதிஷ்டையை நாம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பிரதிஷ்டைனா என்ன? 8ஆம் நாளில் கொண்டு போயிட்டு இயேசு கிறிஸ்துவை விருத்தச்சேதனம் பண்ணினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் இப்பொழுது நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்றதில்ல. அதனால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டா, பிள்ளையை கொண்டு போய் தேவனுக்கு பிரதிஷ்டை பண்றோம், சபையில ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு சிலர் குறிப்பாக 8ஆம் நாள்லயே கொடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு 6 மாசம் கழிச்சு பிள்ளை கொஞ்சம் திடன் பெற்ற பிறகு, சகோதரி திடப்பட்ட பிறகு அவர்கள் கொண்டு போய் கொடுக்குறவங்களும் இருக்கிறார்கள். ஆனால் நடக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பிள்ளைகள் எல்லாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறபடியினாலே வருகை வரும்போது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், அவர்களே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். உங்க பிள்ளைகள், அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு தண்ணீரில் மூழ்கி ஞானசானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை பெற்று பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு தாயும் தகப்பனுக்கும் பிறந்த குழந்தைகள் கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். காரணம், இவர்கள் விசுவாசிகளை இருக்கிறபடியினாலே. நோவாய் குறித்து வேதம் சொல்கிறது, நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணினான் என்று சொல்லி எபிரேயர் 11 நம்ம வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உண்மை உத்தமாய் வாழக்கூடியதான விசுவாசிகளுடைய பிள்ளைகள் இதிலே கண்டிப்பாக பாதுகாக்கப்படுவார்கள். மாறாக தேவனை அறியாதவர்கள், நான் பார்த்திருக்கிறேன், இந்த கிரேக்க வழிபாட்டு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா, சீன வழிபாட்டு முறையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளை கொண்டு போய் அந்த டிராகன் கையில உட்காந்துப்பாங்க. அதாவது அந்த வலு சர்ப்பத்தினுடைய அந்த வால் பக்கத்துல கொண்டு போய் வைப்பாங்க. அந்த வால் சுருட்டி அப்படி இருக்கும், அது மேல கொண்டு வந்து வைப்பாங்க. வச்சுட்டு அந்த வலு சர்ப்பத்துக்கு அந்த பிள்ளையை ஒப்பு கொடுப்பாங்க. ஒரு வழிபாடை பறித்தேன், தாகோன் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல கூட இருக்குது. தாகோன் வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த விக்கிரகத்துக்கு கையில தட்டு மாதிரி இருக்குமா, அந்த தட்டுல கொண்டு போய் பிள்ளைய படுக்க வைப்பாங்களாம். இந்த மாதிரி பிள்ளையை கொண்டு போய் அந்த விக்கிரகத்துக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது அது அவர்களுக்குரிய பிள்ளையை மாறிவிடுகிறது, அவர்கள் வழிபடுகிற அந்த பிள்ளையை மாறிவிடுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளை எப்படி கிறிஸ்துவின் வருகையில, ஏன்னா தாயும் தகப்பனும் மனம் உவந்து அதுக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். அந்த பிள்ளைக்கு தெரியாது, ஆனால் அது தன் தாய் தகப்பன் நிமித்தம், அந்த தாய் தகப்பன் தான் உத்தரவாதி. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு உத்தரவாதி. இப்ப நீங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னீங்கன்னா உங்க பிள்ளைங்க அந்த கணக்குல வராது.
நாம் தேவனை ஏற்றுக்கொண்டபடினாலே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பாதுகாப்புக்குள்ளே வந்து விடுகிறது. அதனால தான் நம்ம பிள்ளையை கொண்டு போய் ஒப்படைக்கிறோம், நம்ம சபையில பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஆகவே இந்த மாதிரி கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும் போது தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், அதாவது தேவனை ஏற்றுக்கொண்ட பெற்றோருக்கு பிறந்த பிள்ளைகள் இந்த வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவது அதிக நிச்சயம். ஏன்னா
இதே போன்ற சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். வேதத்தை பற்றி இன்னும் அறிந்து கொள்ள ஏதுவாயிருக்கும். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.